வெலிக்கடை போலீஸ் நிலையத்துல ஒரு இளைஞன் அடித்து சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட விடயம் வந்து இன்றைக்கு பேசுபொருளாகி இருக்கின்றது. அது தொடர்பான விடயங்களையும் அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சாமர சம்பத்துக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்கின்றது. மைத்திரிபால சிறிசேன மற்றும் நாமல் ராஜபக்ச அவர்கள் வந்து இன்றைக்கு குற்றப்புலனாய்வுக்கு முன் ஆஜராகி இருந்து அவர்கள் வந்து வெளிவந்திருக்கின்றார்கள். அதை விட ஒரு முக்கியமான விடயம், இந்த வடமராட்சி பகுதியில மதுவரி திணைக்கள அதிகாரிகளால ஒரு சீவல் தொழிலாளி வந்து மோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். அதனுடைய விளக்கமான விடயங்கள் எல்லாவற்றையும் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதற்கு முதல் நீங்கள் இப்பதான் முதன் முதலா எங்களோட சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னாலும் அல்லது இப்ப வரைக்குமே சப்ஸ்கிரைப் செய்யாம தான் பார்த்து கொண்டிருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் செய்து போட்டு பாருங்க. அப்பதான் நான் இனிமே நீங்க போடுற காணொலிகள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும் என்று சொல்லிக்கொண்டு காணொலிக்கு போவோம். இந்த வெலிக்கடை போலீஸ் நிலையத்துல ஒரு இளைஞன் அடித்து சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்த சம்பவம் இன்றைக்கு பேசு பொருள் ஆகி இருக்கின்றது. அது தொடர்பில் இன்றைக்கு ஒரு செய்தி ஒன்றும் வெளியாகி இருக்கின்றது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு நியாயமான விசாரணையை அல்ல ஒரு நீதி அந்த இளைஞனுக்கு வேணும்னு சொல்லி சொன்னால் அதாவது இந்த வெலிக்கடை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி பணியிடை நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில அந்த போலீஸ் அதிகாரியும் அதை விட ஏனைய 2 போலீஸ் அதிகாரிகளுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பணியிடை நீக்கம் வந்து செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த இளைஞன் நிவாஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த இளைஞன் பாத்தீங்கன்னா நாவல என்ற பகுதியில இருக்கிற ஒரு வீட்டுக்கு முன்னால அத்துமீறி செயல்பட்டதாக வந்து அந்த வீட்டு உரிமையாளர்கள் அளித்த முறைப்பாடின் பெயரில் தான் இந்த இளைஞன் பாத்தீங்கன்னா சொன்னா கைது செய்யப்படுகின்றார். கைது செய்யப்பட்டு அந்த இளைஞன் வந்து காவல் நிலையம் கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் அவரை வந்து அங்கொடை என்ற வைத்தியசாலைக்கு வந்து அனுமதிக்கப்படுகின்றார்கள். இந்த இளைஞனுக்கும் அங்கொடை வைத்தியசாலைக்கும் திடீரென என்ன சம்பந்தம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த இளைஞன் தன்னைத்தானே சிவர்ல முட்டுகின்றான், தன்னைத்தானே அடிக்கின்றான் என்ற ஒரு பொய்யான பெயரில வந்து அந்த இளைஞனை வந்து அங்கொடை வைத்தியசாலையில வந்து சேர்க்கிறார்கள். சேர்த்த சில மணி நேரங்கள்லயே அந்த இளைஞன் பாத்தீங்கன்னு சொன்னா உயிரிழக்கின்றான். ஆக இது தொடர்புல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அந்த இளைஞனை மாத்திரமில்லை, எங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பைத்தியக்கார பட்டம் வந்து செலுத்துகிற மாதிரி தான் இந்த காவல் நிலையத்தினுடைய செயற்பாடு வந்து அமைந்திருக்கின்றது. இதன் அடிப்படையில தான் பாத்தீங்கன்னா ஒரு நியாயமான விசாரணைக்காகத்தான் அந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு பாத்தீங்கன்னா பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. இது இந்த வெலிக்கடை சம்பவ போலீஸ் நிலையத்துல இதுதான் இப்படி நடந்த முதலாவது சம்பவமா சொல்லி கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. இது போல 2023 வந்து ஒரு பெண் இரும்பு கம்பியால அடிக்கப்பட்டு வந்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது அதுவுமே வந்து ஒரு செல்வந்தர் ஒருவர் சம்பந்தப்பட்ட ஒரு கேஸ் தான். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு செல்வந்தருடைய ஒரு திரைப்பட இயக்குனருடைய வீட்டுல அந்த பெண் ராஜகுமாரி என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண் வந்து வேலை செய்து கொண்டிருக்கார். இருவருக்கும் இடைப்பட்ட ஒரு தகராறு காரணமாக அந்த பெண் வந்து அந்த வீட்டு வேலையை விட்டு நீங்கிற நேரமா பார்த்து அந்த செல்வந்தர் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு முறைப்பாடை வைக்கின்றார். தன்னோட வீட்டுல வந்து மோதிரத்தை காணையில அதை காணையில இதை காணையிட்டு 5 லட்சம் பெறுமதியான ஒரு திருட்டு கேஸை வந்து அந்த பெண்மணியில வந்து சுமத்துகின்றார். அதன் அடிப்படையில் அந்த பெண்ணை வந்து கைது செய்து அந்த பெண்ணை வந்து அடித்தே வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதுலயும் ஒரு பொய்யான ஒரு கேஸ் ஒன்றை வந்து இந்த சினிமா படங்கள் எல்லாம் இந்த போலீஸ் வந்து தங்களுக்கு இந்த கையூட்டு வழங்குறவர் தங்களுக்கு வந்து இந்த சாதகமாக செய்யப்படுற எல்லா செல்வந்தர்களுடைய வேண்டுகளையும் கேட்டு நடந்து விட்டு தங்களுக்கு விருப்பமான மாதிரி வந்து இந்த கேஸை எழுதுற மாதிரி இந்த பெண்ணினுடைய விடயத்திலையும் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த ரோட்டுல மயங்கி விழுந்த பெண்ணை வந்து தாங்கள் வந்து ஆஸ்பத்திரியில சேர்க்கைகளை அந்த பெண் வந்து இறந்து விட்டார் என்ற ஒரு பொய்யான ஒரு வழக்கினா அந்த பெண்ணில வந்து சுமத்தி இருக்கிறார். இன்றைக்கு வரைக்கும் அந்த பெண்ணினுடைய இறப்புக்குமே வந்து நீதி கிடைக்கப்படவில்லை. அந்த பெண்ணினுடைய வழக்குல சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரி இன்னும் அதே வெலிக்கடை போலீஸ் நிலையத்துல தான் வந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த செய்தியுமே வந்து கிடைத்திருக்கின்றது. இப்படியாக இந்த இளைஞர்கள் விடயத்துல வந்து அந்த இளைஞன் என்ன தவறு வேணாலும் செய்திருக்கட்டும், ஆனால் அந்த இளைஞனை தண்டிக்கக்கூடிய அதிகாரம் போலீஸ் அதிகாரிகளுக்கு யார் தந்தது என்ற கேள்வி வந்து எழுகின்றது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த பாதாள உலக கும்பல்கள், இந்த பெரிய பெரிய துப்பாக்கி சூட்டை நடத்தினவங்களுக்கு கூட இன்றைக்கு வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் ஒரு தண்டனை கிடைக்கல. அவர்கள் வந்து சிறைச்சாலையில இருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து இந்த உயிராபத்தான தண்டனைகள் கிடைக்கல. இந்த சாதாரணமான சின்ன சின்ன குற்றச்சாட்டுகள் ஈடுபடுறவர்களை வந்து இந்த போலீஸ் வந்து எப்படி வந்து தண்டிக்கிறது, இதற்கான அதிகாரம் யார் தந்தது என்ற ஒரு கேள்வி வந்து எழுகின்றது. இதை விட பாத்தீங்கன்னா சொன்னா இன்றைக்கு வடமராட்சியிலுமே வந்து ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. ஒருவர் இன்றைக்கு ஒரு ஊடக சந்திப்புல ஒரு விடயத்தை சொல்லி இருக்கின்ற அந்த வடமராட்சியில வந்து நித்தியவட்டை என்று சொல்லப்படுகின்ற இந்த இடத்துல ஒருவர் வந்து இந்த சீவல் தொழிலாளி தன்னுடைய கண்ணை வந்து இறக்குறதுக்காக போயிருக்கின்றார். 3:30க்கு போயிருக்கின்றார். போய் வந்து இறங்கி கொண்டிருக்கிற இடையில வந்து ஒரு இந்த சிவில் உடையில வந்து இந்த மது வரி திணைக்கள அதிகாரிகள் வந்து வந்திருக்கணும். வந்து நேரம் ஆயிடுச்சு நிப்பாட்டுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அப்ப 5:40 தான் நேரமா. அது தன்னுடைய கதைத்து கதைத்து கதைத்தே வந்து நேரம் 6 மணி ஆகிவிட்டது. நீங்கள் வந்து இப்ப மதுபான சாலைக்கு போங்க, அங்க வந்து மதுவரி திணைக்கள அதிகாரிகள் இருக்கிறார்கள்னு சொல்லி அங்க போக அங்க வந்து அந்த இந்த மதுவரி திணைக்கள அதிகாரிகள் அந்த சீவல் தொழிலாளியை வந்து பலவந்தமாக தாக்கி இருக்கிறார்கள். தன்னுடைய முகம், வயிறு எல்லாவற்றையும், வாய் எல்லாவற்றையும் உடைத்து அனுப்பினார்கள். இது ஒரு தனிப்பட்ட ஒருவருடைய முறைப்பாட்டின் அடிப்படையில் தான் இதை செய்திருக்கிறார்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஏன்னா தான் அடி வாங்கி அந்த மயங்கிய நிலையில இருக்க வந்து அந்த தடியை முடிச்சு அந்த தனிப்பட்ட நபரிட கொடுத்ததை வந்து நான் பார்த்தேன்னு சொல்லி அவர் சொல்லி இருக்கின்றார். இதை வெளியில சொல்லக்கூடாது, சொன்னா வந்து தான் திருப்பியுமே வந்து இப்படியான சம்பவம் நடக்கும்னு சொல்லியிருக்கேன். இவர் வந்து 2 நாள் வந்து மருதங்கேணி வைத்தியசாலையில சிகிச்சைக்கு பிறகு வந்து இதை வந்து சொல்லி இருக்கின்ற முக்கியமான விடயம் ஒன்றையும் சொல்லியிருக்கிறார். என்னன்னா தன்னுடைய உயிருக்கு ஏதாவது நடந்தா அந்த தனிப்பட்ட நபர் தான் காரணம்னு சொல்லியுமே இந்த ஊடக சந்திப்புல வந்து இவர் சொல்லி இருக்கின்றார். இப்படியாக இந்த அதிகாரங்கள் போலீஸ் இந்த செய்தியிலையும் இந்த வெலிக்கடை சம்பவத்திலே நடந்த விடயங்களை பார்க்க இது வந்து சிங்கள பிரதேசத்துல மட்டும் நடக்கிற இல்லை, எங்களுடைய தமிழ் பிரதேசங்கள்லயுமே நடக்கின்றது. அதிகாரங்களுக்காக, கையூட்டுகளுக்காக இந்த அதிகாரங்களை பொதுமக்கள் மீது பிரயோகிப்பது வந்து எவ்வளவு தூரம் வந்து ஒரு கொடுமையான விடயம். இந்த சாதாரண மக்கள், இந்த போலீஸ் அதிகாரிகள், நியாயத்தை நீதியை நிலைநாட்ட வேண்டிய போலீஸ் அதிகாரிகளே இப்படி செயற்பட்டால் மக்கள் யாரிடம் முறையீடு செய்வது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆனால் உண்மையிலேயே எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த போலீஸ் அதிகாரி ராணுவம் சொல்லி சொன்னால் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு என்ற உணர்வு வராது, அவர்கள் மீதான ஒரு பயம்தான் வரும். அப்படி இருந்து இவர்கள் நேரடியாக இப்படியான விடயங்களை வந்து செய்ய தொடங்கி விட்டார்கள். இதற்கு அரசினுடைய பதில் வந்து என்னவாக இருக்க போகிறது என்பது வந்து நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியான விடயம் தான். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இன்றைக்கு வரைக்குமே இந்த அனுர அரசு தமிழ் மக்களுக்கான எந்த ஒரு நிலைப்பாட்டையுமே இன்னுமே முன்னெடுக்கவில்லை. அவர்கள் நாசுக்கான வகையில வந்து இனவாதத்தை செய்து கொண்டுதான் வாரினும். அதுவும் இன்றைக்கும் சில அரசியல் செய்திகள் வந்து கிடைத்திருக்கின்றன. சாமர சம்பத் வந்து மீண்டும் விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்கின்றார். அதை விட நாமல் ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன அவர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா குற்றப்புலனாய்வுக்கு வந்து போயிட்டு வந்திருக்கிறான். இவர்கள் என்னத்துக்காக போனா மைத்ரிபால சிறிசேன பாத்தீங்கன்னா ஜனாதிபதி நிதியை பாத்தீங்கன்னு சொன்னா வழங்கியதுக்காக, ஜனாதிபதி நிதியத்தில இருந்து நிதி எடுத்து வழங்கினதுக்கான ஒரு வாக்குமூலத்தை கொடுக்கறதுக்கு போயிட்டு வந்தவர். நாமல் ராஜபக்ச ஏன் போனவர்னா இந்த டெய்சி பாட்டி கைதானவர் தானே, அந்த கைது தொடர்புல வந்து வாக்குமூலம் கொடுக்கறதுக்காக போயிட்டு வந்தேன். ஆக வாக்குமூலம் கொடுக்கறதுக்காக போறதும் பாரதம் தான். இவர்களை வந்து கைது செய்தோ அல்லது இவர்களுக்கு மீதான சண்டனைகள் சட்டங்கள் என்பது வந்து நிச்சயமாக நடக்காத ஒரு விடயம். நாங்கள் அப்படியே செய்திகளை கதைத்துக் கொண்டிருக்க வேண்டிய ஒரு விடயம் தான் இது. வந்து இந்த அனுர அரசு இந்த உள்ளூராட்சி தேர்தலை மையமாக கொண்டு மக்களை பரபரப்பாக வைத்திருக்கவும் தாங்கள் ஒரு சிறந்த அரசு என்பதை வந்து இன்னும் இன்னுமே வந்து நிரூபிக்கிறதுக்காக ஒரு பிம்பத்தை காட்டுறதுக்காகவும் இந்த அரசு இப்படி செய்கிறதா என்ற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கின்றது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடிப்படையாக பார்த்தோம் என்றால் இதுல எங்களுடைய தமிழ் மக்களுடைய வாக்குகள் வந்து ஒருமித்து இருக்க வேண்டும். அனுரா அரசினுடைய முகத்திலே கிழிந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் தமிழ் மக்கள் தொடர்பில் வந்து இந்த தையிட்டி விகாரையா இருக்கட்டும் சரி, இந்த இனவழிப்பு சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையிலும் வந்து அவருடைய முடிவுகள் அல்லது நிலைப்பாடுகள் வந்து வெளிப்படவில்லை. ஆக தமிழ் மக்கள் சரியானவர்களை வந்து தேர்ந்தெடுத்து வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இப்படியாக செய்திகள் வந்து கிடைக்க வரும் போது உங்களுக்கு தொகுத்து வழங்குறதுக்கு நான் தயாராக இருக்கின்றேன். இன்னும் ஒரு புதிய காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.